வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம வந்து UPSC civil service exam 2024-25ல் Interview transcript பார்த்துட்ருக்கோம். அதான் வந்து ஜனவரி 6ஆம் தேதியிலேருந்து UPSC யில் நடக்கக்கூடிய நேர்முகத் தேர்வுகள், ஆளுமை தேர்வு முடிச்சுட்டு கேண்டிடேட்ஸை ஷேர் பண்ணுற இந்த டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு student, anthropology optional, Jharkhand, right? சரி வாங்க பார்க்கலாம். Date 8/4/25 and board Sri PB Swain. Duration around 30 minutes. Key detail application form details, that is detail application form, Deoghar, Jharkhand, Pagulia waterfalls, street play, mechanical engineering, anthropology and questions asked. இது இந்த ஏரியாலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. And let's see. And chairman sir, why should I visit this waterfall? நமக்கே ஒரு யூனிக்கான கொஸ்டினாக இருக்குது. Why? Because இந்த பர்டிகுலர் வாட்டர்ஃபாலை பற்றி கேட்டு இவ்வளவு டீட்டெயில் அண்ட் அங்கே அவருடைய டீட்டெயில்லையும் டிஏஎஃப்லையும் அது கேட்டதாக வந்து சொல்லியிருக்கிறாரு. So maybe unique and tell me about the things around it. So waterfall around it, it's two சொந்த ஊரை பற்றியது. And why should I come to Deoghar and give me the places I can visit? What are the tribals living in Deoghar? Other states where Santals live. In fact நம்ம வந்து நிறைய முறை சொல்லியிருக்கோம். இந்த கூட நம்ம மாணவர்களுக்கு கைட் பண்ணையில் இப்போ கொஸ்டின் வந்து டைரெக்டாக நீங்கள் உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா வந்து அப்படியே மட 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 மடன்னு மடை திறந்த வெள்ளம் போல் நம்ம பிள்ளைங்க எல்லாம் ஆன்சர் பண்ணிடுவாங்க. அதை கொஞ்சம் இன்டைரக்டாக வந்து சரி ஒரு டூரிஸ்ட் ஒருத்தர் வராங்க, உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா சொல்ல தெரியாது. என்ன பிரச்சனைனா, ஒரு டூரிஸ்ட் வராங்க, ஸ்பெஷலாக இருக்கும், எங்கே எப்படி கூப்பிட்டு போவீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஊரை பற்றி ஜாகிரஃபி தெரியணும். அந்த ஊரில் எப்படி எப்படி இருக்குது, அந்த டிஸ்ட்ரிக்டில் எப்படி எப்படி இருக்குது, அந்த வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி மூவ் பண்ணணும், என்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி ஸ்டே அவைலபிலிட்டி இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ். ஸோ அப்போது அந்த ஒரு நீங்கள் ஒரு ரூட்டு நீங்கள் போட்டு கூப்பிட்டு போனீங்கன்னா இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவோம், இங்கேருந்து இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவோம், இங்கேருந்து இங்கேருந்து கூப்பிட்டு போகணும்னு சொல்ல தெரியணும். ஸோ அது இம்பார்ட்டன்ஸ் தெரியணும், வரலாற்று முக்கியத்துவமான இடமா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஜாகிரபிக்கலாக லொக்கேஷன் தெரிஞ்சு நம்ம சொல்ல தெரிஞ்சு இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவோம், இது இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்ல தெரியணும். ஸோ நம்மகிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வரலாறும் தெரியணும், ஜாகிரபியும் தெரியணும், புவியியலும் தெரியணும். அதுபோல் உங்களுக்கு வந்து அந்த டைமுக்கு எப்படி இதை ஆன்சர் பண்ணணும், கரண்ட்டு டைமில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும், எப்படி வந்து ஒரு டூரிஸ்ட் கைடுனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் எவ்வளவோ படிச்சிருப்போம், படிச்சிருக்க விஷயத்தை வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நான் நிறைய டைமில் நான் சொல்கிற ஒரு விஷயம் உண்டு. இந்த ப்ரெசன்டேஷன் ஸ்கில் வந்து ரிட்டர்னில் நிறைய பேர் ப்ரெசன்டேஷன் ஒரு மாதிரி பண்ணுவாங்க, பேசுகிறது ஒருத்தர் ரொம்ப சூப்பராக பேசுகிற மாதிரி இருக்கும். சில பேர் ரிட்டன் இதில் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கும், அல்லது அங்கே பிரைட்டாக இருக்கும், இங்கே கொஞ்சம் குறைச்சா இருக்கும். பட் இது ஒரு டேலண்ட், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் ஒரு டேலண்ட், சரிங்களா? அந்த that is what it is called presentation skill. So இப்போ இந்த மாதிரி கேட்கையில் நமக்கு வந்து ஜஸ்ட்டு பேர் மட்டும் சொல்லக்கூடாது, பேரும் அதனுடைய சிறப்பம்சமும் சேர்த்து சொல்ல தெரியணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு மெம்பரையோ ஒரு போர்டையோ வந்து நம்ம கண்டிப்பாக இம்ப்ரெஸ் பண்ண முடியும். சரி, okay. Then member 1, you did street play and media trial. So how you did it, and which cases you showed, which cases you showed. I don't know what is this, that media trial. Then so do you know the about Badal Sircar and Safdar Hashmi? நமக்கும் தெரியல. And tell me some of their street play. So they are the street play பற்றி நினைக்கிறேன். Okay, then how did Safdar Hashmi die, right? Why has Trump imposed huge tariffs and questions and followed around its impact and its relation to China? So this is a contemporary issue, so it goes like that. Then you see it's member 2. So what do you mean deterrence? Maybe this question followed from இந்த சைனாவை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து, அது சைனா கொஸ்டினில் இவர் கண்டிப்பாக ஏதாவது மிச்சம் வச்சு ஆன்சர் பண்ணியிருப்பார். அந்த வேர்டை எடுத்துகிட்டு தான் இங்கே அடுத்த கொஸ்டின் வருது. ஸோ நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், நம்ம when you lead the interview, when you give the answer, உங்களுடைய ஆன்சர்லேருந்து அவர்கள் கேள்வி கேட்பார்கள். அதான். Then why should we focus on it? Why should we focus on it? And we have a huge army, then why are you saying we need latest technologies, right? இது நமக்கு அனலைசிஸ் தெரிஞ்சிருக்கணும், ரைட்? இப்படி ஆன்சர் பண்ணியிருப்பான்னு தெரியல. Fine. And what is the defence budget of USA, China and India? This is very very pertinent question. அப்போ தான் நம்ம இதை சொல்ல முடியும், ரைட்டா? So USA, China and India defence budget and discussion on should we focus on national security or economic growth of our country. Next, see, national growth மட்டும் பார்க்குறா, நேஷ்னல் டிஃபென்ஸ் மட்டும் பார்க்குறா, செக்யூரிட்டி மட்டும் பார்க்குறதா, பட் எக்கனாமிக் க்ரோத்தும் பார்க்குறதா? So you have to substantiate. So அதுக்கப்புறம் so he says member 3 is a smiling lady. So what do your friends call you, John or Saint? So maybe some name. And What is the meaning of your name? So this happens. Very simple. That's what we always say. உங்கள் ஊர், ஊரை பேர், ஊர் சம்மந்தமான எல்லா விஷயங்கள், உங்கள் பேர், உங்கள் பேருக்கான வரலாற்று காரணங்கள் என்ன மாதிரி விஷயம் அப்படிங்கிறது எல்லாமே தெரியணும். எப்பவும் கேள்வி வரலாம், அது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அதனுடைய follow up. So what you are a symbol of, then do you focus on the end result or enjoy the journey? See this. Do you focus on the end result or enjoy the journey? See this. This is very, very important. Kapil Dev once said, we just went to hit sixes and we won the World Cup. Do youth like you take inspiration from him? See this quote. We just went to hit sixes and we won the World Cup. Do youth like you take inspiration from him? And you are good in mechanical engineering, so why you came to civil service? It's a standard question. How do you think it will help you? And how should we react to Trump tariffs? So member 2 கேட்டது, number 3 அதே question following. Is our manufacturing only serving domestically or also for exports? Discussion following on it. So this is another issue. It depends, it's following this tariff issue. Then next is member 4. So member 4, and what is the most favored nation? So நம்ம that is earlier சொல்லுவோம் MFN status, the most favored nation status. And are there any exceptions in it? And how is this delimitation done? Another hot topic. And what is the basis of it? So how many people were taken on basis of one constituency as per the last delimitation? And what is the problem arising now? If I say Bimaru, so Bihar, Madhya Pradesh, Rajasthan and Uttar Pradesh, right? So states have done well in population. Will it be always false or there any positive? So what is the DFR target in India? Total fertility rate target. Okay, the replacement of the 2.1, but now it's Kerala, Tamil Nadu 1.4 or 1.5. So very low, like international. Okay, developed country mari. Then what is DFR of Jharkhand? So what are the problems faced by tribals? இது related to இவருடைய anthropology subject சேர்ந்ததும் கூட, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Board was cordial, no grilling, they never interrupted, it just wanted to listen my views. And the utility of mocks. Mocks helped in confidence building and speaking fluently, and the real interview was very different from mocks. So this is very, very common, this happening like that. So நிறைய பேர் நமக்கு இது சொல்லியிருக்காங்க, நம்ம ஏற்கனவே இதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். So real interview looks entirely different. This is also it's a part of it, right? So thank you very much. We'll take some other What and then one more script for our video, right? Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.